உங்கள் பிள்ளைகள் அழகாக வளர்வார்களேயானால் முதலில் ஒழுக்கம் கொடுங்கள், இரண்டாவது கல்வி கொடுங்கள். இதுதான் அழகிய கல்வி. அல்லாஹ் பேசுவான், அல்லாஹ் கேட்பான், சண்டை போடக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாருடைய சொல்லை மீறக்கூடாது, தாய்க்கு மரியாதை கொடுக்கணும், அத்தா வந்தா எழுந்திருச்சு நில்லு, அத்தாவுக்கு முன்னால் எதிர்த்து பேசக்கூடாது, அத்தாவின் கண்ணியம் மிகப்பெரியது. உன் சொர்க்கத்தின் மத்தி வாசல் உன் தந்தை. பெருமானார் சொன்ன வார்த்தை, உன் சொர்க்கத்தில் மத்தி வாசல் உன் தந்தை. வீணாக்க போகிறாயா, பாதுகாக்க போகிறாயா? அவர் சொல்லுக்கு முன்னால் நீ பணிவதுதான் உன் சொர்க்க கதவை திறக்கும். இன்னைக்கு தாப்பனாரை தூக்கி வீசும் பிள்ளைகள் பந்தாடுகிறார்கள். தாயை பந்தாடுகிறான். என்ன பந்தாடுறான்? எங்க வீட்டில் ஒரு மாசம் இருந்துட்டாங்க, அந்த வீட்டில் போய் ஒரு மாசம் இருக்கணும். அவன் தம்பி இருக்கிறான் கூத்தாநல்லூர்ல, அவூர்ல ஒரு மாசம் இருக்கட்டும். கோயம்புத்தூர்ல இன்னொரு அண்ணன் இருக்கான், அங்க ஒரு மாசம். அந்த அம்மா அழுகுது, முடியலடா, வயசாயிட்டுடா, தூக்கிட்டு போகாதீப்பா, இங்கேயே வச்சுக்கா, ஒரு மாசம்தான் உனக்கு சோறு போட முடியும். எப்படி மாறினார்கள்? பண்படுத்தப்படும் சின்னம் சிறிய பிராயத்தில் உங்கள் மீது அன்பு காட்டும் வாழ்க்கையை கொடுங்கள். தாயை மதிக்க கற்றுக் கொடுங்கள், தந்தைக்கான கண்ணியத்தை சொல்லுங்கள். அந்த கல்வி உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆக அல்லாஹ் மனிதர்களை உருவாக்குகிற அழகிய பருவம் சின்னம் சிறு பருவம். அதை சரியாக்குகிற கடமை தாய்க்கும் தந்தைக்கும் உண்டு. நல்ல நடைமுறையை பிள்ளைகளுக்கு சொல்லித் தந்து வளருங்கள். நாடு போற்றும் பிள்ளைகளாக அவர்கள் வாழ்வார்கள் என்ற சோபனத்தோடு நிறைவுபடுத்துகிறேன்.